ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், தொழில் முடக்கமும் வேலை தடையும் விலக செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒருவர் செய்யக்கூடிய தொழில் சிறப்பாக விளங்கணும்னு சொன்னால் அவருடைய கடின முயற்சியின் பல நாளையும் வந்து அதே சமயம் நவக்கிரகங்களின் அருளாலையும் தான் நடக்கும். அதே போல தான் ஒருவருக்கு நினைத்த வேலை கிடைக்கணும்னு சொன்னாலோ அல்லது வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகணும்னு சொன்னாலோ அவருடைய கடின உழைப்போடு நவக்கிரகங்களின் அருளையும் வந்து பெறணும். அப்படி கிடைத்து விட்டால் அவர்கள் நினைத்ததை போலேயே அவங்களுடைய தொழில் அல்லது வேலையிலேயோ நல்ல முன்னேற்றத்தை வந்து அடைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டத்தை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பொதுவாகவே தடைகள் என்றதும் நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடிய நவக்கிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானால் தான் தொழிலிலேயும் வேலையிலேயும் தடைகள் வந்து முடக்கமும் வந்து உண்டாகும். அதனால் பலரும் வந்து சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. ஆனால் வந்து தொழில் மற்றது வேலையில் இருக்கக்கூடிய முடக்கம் விலகணும்னு சொன்னால், முன்னேற்றம் ஏற்படணும்னு சொன்னால் நாம் சனீஸ்வர பகவானை வியாழக்கிழமை அன்று வழிபாடு செய்யணும். வியாழக்கிழமை என்பது குரு பகவானுக்குரிய கிழமையாக இருக்கிறது. குரு பகவானின் அருள் இருக்கும் பட்சத்தில் தான் ஒருவருடைய வாழ்க்கையில அனைத்து விதமான மங்களங்களும் வந்து நடைபெறும் என்று கூறலாம். அதனால் வந்து வியாழக்கிழமை அன்று இரவு 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள அருகில் இருக்கக்கூடிய பழங்கால ஆலயத்திற்கு செல்லணும். அங்கே இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு முன்பாக கண்டிப்பான முறையில் தீபம் ஏற்றுவதற்காக இடத்தை வச்சிருப்பார்கள். அந்த இடத்துல மேற்கு மூலையில கிழக்கு பார்த்தவாறு 2 நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றுங்கள். அதிகப்படியான பிரச்சனை இருக்கிறத எப்படி வெளியில வாரதுன்னு தெரியலன்றவங்க 8 அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி அதாவது சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்து வரணும். இப்படி அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும் பொழுதோ சனீஸ்வர பகவானின் அருளாலும் குரு பகவானின் அருளாலும் உங்களுடைய தொழில் மற்றது வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் முற்றிலும் விலகும். அதாவது நவக்கிரகங்களின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெறத்துக்கும் பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் தொழில் மற்றது வேலை தொடர்பான வழிபாடாக இந்த வழிபாட்டை நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நிச்சயம் நல்லதே நடக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.